ஓம் முருகா. திருச்செந்தூர் மார்கழி மாதம் நடை திறப்பு பூஜை காலங்கள் விவரங்கள். காலை அதிகாலை 3 மணிக்கு நடை திறப்பு, 3:30க்கு விஸ்வரூப தரிசனம், காலை 4 மணிக்கு அபிஷேகம், காலை 7:30க்கு உச்சிகால பூஜை, மாலை 6 மணிக்கு ராக்கால அபிஷேகம், 8 மணிக்கு நடை திருக்காப்பிடல். பக்தர்கள் இரவு 7 மணி வரை தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். இந்த நிகழ்வு மார்கழி மாதம் முழுவதும் நடைபெறும். பின்வரும் 16 டிசம்பர் 2025 முதல் 14 ஜனவரி 2026 வரை. அனைவரும் இதை மனதில் கொண்டு உங்களது பிரயாணங்களை திட்டமிட்டுக் கொள்ளவும். ஓம் முருகா.